நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாக உள்ள Meena Vaishnavi Devi Tours முதல் ஆன்மீக யாத்திரை வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்க உள்ளது. இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்து நீலிவனம் என்று அழைக்கக்கூடிய திருப்பைஞ்ஞீலி, அதே மாதிரி புஷ்பவனம் என்று அழைக்கக்கூடிய சுனைபுகநல்லூர், கடம்பவனம் என்று அழைக்கக்கூடிய துடையூரில் அருள் பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரர் ஆலயம், வன்னிவனம் என்று அழைக்கக்கூடிய திருவாசியில் அருள் பாலிக்கக்கூடிய மாற்றுரை வரதீஸ்வரர் ஆலயம், இந்த நாலு வனங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பொழுது மனிதர்களுக்கு வந்து சகல விதமான நன்மைகளும் சித்திக்கும், அதே மாதிரி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும், தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்களோட வாக்காக காணப்படுது. இந்த நான்கு வனங்களையும் தரிசனம் செய்த பிறகு திருத்தியமலை, தின்னக்கோணம், ஆமூரில் அருள் பாலிக்கக்கூடிய ரவீஸ்வரர் கோயில், வாத்தலையில் அருள் பாலிக்கக்கூடிய பாதாள சனீஸ்வரர் கோயில், ருத்ரகாசி என்று அழைக்கக்கூடிய மங்களத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கை பாகேஸ்வரர் கோயில், மேலும் ஐஸ்வர்ய மகாலட்சுமி தோன்றிய திருத்தலையூர் வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமியும் சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளையும் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அதே மாதிரி யுகம் பல கடந்த மருத மரத்தில் பல கோடி பிரம்மாக்கள் முடிச்சுகளாக அருள் பாலிக்கக்கூடிய நமது தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய திருத்தலையூரில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த ரிஷீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். மிகவும் சக்தி வாய்ந்த நமது பாவ தோஷங்களை நீக்கக்கூடிய தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய பத்து ஆலயங்களை வந்து இந்த யாத்திரையில் வந்து நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். ஆன்மீக யாத்திரை வந்து ஒரு நாள் யாத்திரையாக வந்து திருச்சியிலிருந்து தொடங்க இருக்கின்றது. திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஆறு மணிக்கு இந்த யாத்திரை தொடங்கும். யாத்திரைக்கான கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம். ஆலயத்துக்கு சென்று வரக்கூடிய வேன் வசதி, காலை உணவு, மதிய உணவு, மாலை வந்து தேநீர் அல்லது காஃபி, மினரல் வாட்டர் அனைத்தும் வந்து கட்டணத்தில் வந்து அடங்கும். பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய தலம் மற்றும் நமது தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய தலம், சனி தோஷத்தை நீக்கக்கூடிய தலம் அப்படின்னு பல்வேறு ஆலயங்களை இந்த யாத்திரையில் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். சக்தி வாய்ந்த தலங்களை தரிசனம் செய்யக்கூடிய இந்த யாத்திரையில் நீங்களும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். மேலும் வந்து ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஜிபே எண்ணில் வந்து உங்களுக்கான கட்டணத்தை வந்து செலுத்தி யாத்திரைக்கான இருக்கைகளை வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம்.